அன்பான நண்பர்களே, இன்று மூணாம் நாள் பயிற்சி, மூன்றாம் நாள் பயிற்சி. மூன்றாம் நாள் பயிற்சியில் ஒன்றாம் நாள் பண்ணது, ரெண்டாவது நாள் பண்ணது, மூணாவது நாள் பண்ணது, இந்த மூணையும் என்ன பண்ணுறேன், இணைக்கிறேன். இணைச்சி ஒரு செட்டாக கொண்டாடுறேன். எப்படி எப்படின்னு பண்ணுறதை மட்டும் பாருங்கள். இப்படி கொப்பி தட்டி கூட என்ன பண்ணலாம், கொப்பி தட்டி கூட கொஞ்ச நேரம் என்ன பண்ணலாம், இப்படி இது மின்காந்தத்தை உருவாக்கும், பிராணனை கொண்டாடும். இப்படி பண்ணிகிட்டே இருங்க. ஒரு பிராணன் உங்கள் கையில் வந்து ரெண்டு உள்ளங்கையில் அப்படியே பார்த்தீங்கன்னா மின்காந்தம் உருவாகிறது தெரியும். இது ஒரு எக்ஸசைஸ், இது இதுவும் ஒரு மருத்துவமே. இதை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பஞ்சபூதம் பூரா நல்லா ஆக்டிவேட் ஆகும். தொடர்ந்து இதை வந்து பண்ண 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 you are a pranic healer, pranic ஹீலராக மாற முடியும். தொடர்ந்து இதை ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். தூங்கும் போது அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். அஞ்சு விரலும் என்னாகும், சமப்படுத்தப்படுகிறது. இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன், மின்காந்தத்தை பிராணனை இது பண்ணுறேன், லெஃப்ட் பண்ணுறேன், அதே மாதிரி ரைட் பண்ணுறேன். பண்ண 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 இந்த இடம் ஹீட் ஆகும். கொஞ்சம் நேரம் கூட பண்ணலாம், ஒரு நிமிஷத்துக்கு மே ஒரு நிமிஷம் கூட பண்ணலாம். பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன், எந்த தலைவலி வந்தாலும் இப்படி பண்ணிங்கன்னா சரியாயிடும். பண்ணிவிட்டு ஓகே, ரிலாக்ஸ் பண்ணுறேன். கடவாயை கட்டிக்கணும், லாக் பண்ணுறேன். சுற்றலாம், இப்படி ஒரு தடவை ஒரு தடவை சுற்றிக்கலாம். மெதுவாக பண்ணுங்கள். சில பேர் மெதுவாக பண்ணலாம், நான் பார்க்கறது ஃபாஸ்ட்டாக இருக்க மாதிரி தெரியும், மெதுவாக பண்ணலாம். பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்து வந்து இந்த ஜாயிண்டோடு சேர்ந்து மந்திரத்தோடு சேர்ந்து பண்ணுறேன். உடம்பு வலிக்கிற அளவுக்கு இந்த இடம் உடம்பு வலிக்கும், அந்த ஜாயிண்டெல்லாம் வலிக்கும் போது நிறுத்திடுவோம். எந்த ஒரு எக்ஸசைஸும் ஜாயிண்டெல்லாம் வலிக்கும் போது நிறுத்திடுவோம். ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாமே நினைக்கும் போது சிவோடு போகுது, ஹம்முன்னு போகுது நினைங்க, மைண்டு கண்ட்ரோல் ஆகும். இப்போ வந்து ஃபஸ்ட் நாள் முடிச்சுட்டு ரெண்டாவது நாள் எக்ஸசைஸ் வரேன். செக் பண்ணுறேன். ரைட் சைடு அடைச்சிருக்கு, லெஃப்ட் சைடு ஓடுது.
வயிற்றை வெளியே தள்ளி இழுக்கிறேன், வயிற்றை அப்படியே உள்ளே புளியிறேன், இழுக்கிறேன், விட்றேன், வயிறை வெளியே தள்ளுறேன், வயிற்றை உள்ளே தள்ளும்போது காற்று வெளியே வருது. அப்போ அதிகமான பிராணனை இழுக்கிறேன், வெளியே விடும்போது விட்டுறேன், பிடிச்சி விட்றேன். இப்படி பிரேக் பண்ணி என்ன பண்ணுறேன், பிரேக் பண்ணியிருக்கும்போது நான் நான் நிறைய பிராணன் உள்ளே போகும், அதுலேயே நாடி சுற்றி பண்ணுறேன். அடுத்து இப்படியும் கூட அதிகமாக இழுக்கிறேன். எப்படி பாருங்கள், பாதி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு ரைட் சைடு ஓடலை, கம்மியாக ஓடுது, எப்படியோ இருக்கட்டும், தடைபடுது, அதுக்கு பேர் சூன்ய நாடி, இது உயிர் நாடி. வச்சுட்டு என்ன பண்ணுறேன் பாருங்கள், இப்படி கூட பண்ணலாம். முத்திரை வச்சு பண்ணுறேன், பாதி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். எந்த விரலை வச்சு? நடுவிரலை வச்சு பாதி க்ளோஸ் பண்ணுறேன். ஓட்டை என்ன பண்ணுறேன், குறுக்கிட்டே போகிற பாருங்க. இதுதான் அதிகமான பிராணன் இழுத்து உடம்புல அவ்வளவு எனர்ஜியை கொண்டாட முடியும். எப்படி? ஏன்னா ஒரு துணூண்டு கோ இவ்வளோ பெருசு ஓட்டையில் இழுக்கிறக்கும் அந்த ஓட்டையை குறுக்கிட்டே வந்து இழுக்கிறக்கும் நிறைய சக் பண்ணும் வெளியிலேருந்து காற்றை. ஃபஸ்ட் காற்றை வெளியே விட்டுறேன் ஓப்பனில், நிரப்பிடுறேன். வெளியே வர அசுத்த காற்றை அப்படியே விட்டுறேன் ஃபாஸ்ட்டாக. அஞ்சு ரெஸ்ட்டு, அஞ்சு ரெஸ்ட்டு, அஞ்சு ரெஸ்ட்டு, இப்படி பதினஞ்சு பண்ணலாம், இருபது பண்ணலாம், முப்பது பண்ணலாம். அவங்கள அவங்களுக்கு கெப்பாசிட்டி பொறுத்து. இருபது பண்ணாலே எனர்ஜி, பதினஞ்சு பண்ணாலே எனர்ஜி, முப்பது கொண்டாந்தீங்கன்னா அதை விட எனர்ஜி. முப்பது பண்ணிட்டா ஒரு நாளில் காலையிலையும் சாயந்தரம் மட்டும் பண்ணால் போதும். இது மூன்றாம் நாள் எக்ஸசைஸ் முடிஞ்சுது. அப்போது அதிகமான பிராணனை இழுக்கிறது எப்படிங்கிற சொல்லி கொடுத்துட்டேன். பண்ணிட்டு எப்பயும் போல் எந்திரிச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு மற்ற வேலையை பார்க்கலாம்.